வணக்கம், A1 media செய்திகள். இன்றைய தலைப்புச் செய்திகள். மங்கலம் சுற்றியுள்ள அரசு பள்ளிகள் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலிருந்து 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதவுள்ள மாணவர்களுக்கு காமாட்சியம்மாள் அறக்கட்டளை சார்பாக கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் மங்கலம் சுற்றியுள்ள அரசு பள்ளிகள் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலிருந்து 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதவுள்ள மாணவ செல்வங்களுக்கு காமாட்சியம்மாள் அறக்கட்டளை சார்பாக அந்த அறக்கட்டளை நிறுவனர் ரவிக்குமார் அவர்கள் தேர்வினை எதிர்கொள்ள தேவையான அனைத்து எழுதுபொருள் உபகரணங்களையும் பரிசாக வழங்கி மாணவர்களுக்கு கல்வி முக்கியத்துவத்தை பற்றியும் தேர்வில் வெற்றி பெற்று நல்ல நிலையை அடைய வேண்டும் என்று வாழ்த்துக்களை கூறினார். இதில் கண்ணகி அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, விவேகானந்தா அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, கணுவாப்பேட்டை அரசு உயர்நிலைப்பள்ளி, உருவையாறு அரசு உயர்நிலைப்பள்ளி, மங்கலம் அரசு உயர்நிலைப்பள்ளி, அரியூர் அரசு உயர்நிலைப்பள்ளி, கணுவாப்பேட்டை புனித லூர்து அன்னை ஆண்கள் உயர்நிலைப்பள்ளி, கணுவாப்பேட்டை புனித லூர்து அன்னை பெண்கள் உயர்நிலைப்பள்ளி ஆகிய 8 பள்ளியில் பயிலும் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகள் மொத்தம் 650 பேருக்கு தேர்வுக்கு தேவையான அனைத்து எழுதுபொருள்களும் வழங்கப்பட்டது. இவ்விழாவிற்கு பாலமுருகன் மற்றும் பாலகிருஷ்ணன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். ஊசுடு தொகுதியில் அனைத்து குடும்பத்தினருக்கும் தனது சொந்த செலவில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் குக்கர் வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். பாஜக சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் சேதராப்பட்டு கற்பக விநாயகர் கோவிலில் தொகுதி முழுவதும் வீட்டுக்கு வீடு இட்லி குக்கர் பாத்திரம் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். விநாயகர் கோவிலில் நடந்த சிறப்பு பூஜையில் கலந்து கொண்ட தீப்பாய்ந்தான் எம்எல்ஏ 10 பயனாளிகளுக்கு அரசு வழங்கும் முதியோர் பென்ஷனுக்கான ஆணையை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து ஊசுடு தொகுதி முழுவதும் ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் இட்லி குக்கர் வழங்கும் நலத்திட்ட நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து சேதராப்பட்டு 2வது பூத்தில் வீடு வீடாக சென்று இட்லி குக்கர் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ராகரத்தினம், MMCC Manoharan, Purushothaman, Natesan, Azhaguvel, Ramamurthy, Babu, Sukumar, Bakri, Rajendran, Venkatesan, Ravishankar, Vijayan, Mahesh, 2வது பூத் தலைவர் மண்ணாங்காட்டி நவீன், NR Congress தொகுதி பொதுச் செயலாளர் அழகு, கணேசன், மகளிரணி நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசு மின்துறை மூலம் திருபுவனை தொகுதியில் சுமார் 14 லட்சம் மதிப்பில் மின்துறை சம்பந்தமான வளர்ச்சிப் பணிகளை தொகுதி எம்எல்ஏ அங்காளன் பூஜை செய்து தொடங்கி வைத்தார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கொத்தபுரி நத்தம்பேட் மற்றும் திருவண்டார்கோவில் சின்னப்பேட் ஆகிய பகுதிகளில் கடும் மின்னழுத்த குறைபாடு நிலவி வந்தது. இதனால் இப்பகுதி மின் நுகர்வோர்கள் மின் உபகரணங்களை பயன்படுத்த முடியாமல் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகினர். இதனை அறிந்த திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் உடனடியாக அப்பகுதிக்கு சென்று கள ஆய்வு மேற்கொண்டார். இதனை அடுத்து அப்பகுதியில் உள்ள டி மின்பாதியில் ஒரு முனை மின்பாதையிலிருந்து மும்முனை மின்பாதையாக மாற்றவும், சேதமடைந்த மின்கம்பங்களை மாற்றவும் மின்துறை அதிகாரிகளுக்கு கோரிக்கை வைத்தார்.
இதன் அடிப்படையில் ரூபாய் 13,78,887 மதிப்பீட்டில் திட்டம் தயாரிக்கப்பட்டு அட்டவணை இனத்தவர் சிறப்பு கூறு நிதியின் கீழ் அரசு அனுமதியும் பெறப்பட்டது. இதற்கான பணி தொடக்க விழா கொத்தபுரி நத்தம்பேட் மற்றும் திருவாண்டார் கோவில் சின்னப்பேட் பகுதியில் நடைபெற்றது. இவ்விழாவில் திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு பணிக்கான பூஜையை ஆரம்பித்து பணியை தொடங்கி வைத்தார். இவ்விழாவில் மின்துறை திருபுவனை உதவி பொறியாளர் பன்னீர்செல்வம் மற்றும் இளநிலை பொறியாளர் அஜித்குமார், மின்பிரிவு ஊழியர்கள், ஊர் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். இத்திட்டத்தின் மூலம் சுமார் 350 மின் நுகர்வோர் பயன்பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் ஆன்லைன் மூலம் 2 பேர் மோசடி கும்பலிடம் ரூபாய் 46,000 இழந்துள்ளனர். புதுச்சேரி வில்லியனூரை சேர்ந்த பெண்ணை தொடர்பு கொண்ட மர்ம நபர் வீட்டிலிருந்தே பகுதி நேர வேலையாக ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்து அதிக பணம் சம்பாதிக்கலாம் என கூறியுள்ளார். இதை நம்பிய அப்பெண் மர்ம நபர் தெரிவித்த ஆன்லைன் வர்த்தகத்தில் பல்வேறு தவணைகளாக ரூபாய் 39,000 முதலீடு செய்துள்ளார். பின் அதன் மூலம் வந்த லாபத்தை எடுக்க முயன்றபோது முடியவில்லை. இதேபோல் தேங்காய்த்திட்டை சேர்ந்தவர் ரூபாய் 7,000 என 2 பேர் மோசடி கும்பலிடம் ரூபாய் 46,000 இழந்துள்ளனர். இதுகுறித்து சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். ஆலங்குப்பம் கிராமத்தில் மாசி மாத அமாவாசையை முன்னிட்டு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற மயான கொள்ளை விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி ஆலங்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் மயான கொள்ளை விழா கடந்த 12ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதனைத் தொடர்ந்து கடந்த 14ஆம் தேதி தேர்வு செய்யப்பட்ட பக்தர்களுக்கு 50 கிலோ மிளகாய் கரைசல் அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தினம்தோறும் அங்காள அம்மனுக்கு பல்வேறு பூஜைகள் செய்யப்பட்டு வந்த நிலையில் முக்கிய நாளான நேற்று வல்லாள கண்டனை அங்காள அம்மன் வதம் செய்யும் நிகழ்ச்சியை தொடர்ந்து மயான கொள்ளை விழா நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பக்தர்கள் காலி, பிசாசினி, சுடுகாட்டு காலி, காட்டேரி, நரிக்குறத்தி உள்ளிட்ட பல்வேறு வேடமணிந்து ஆக்ரோஷத்துடன் சுடுகாட்டை நோக்கி ஆடிச் சென்றது பக்தர்களை பக்தியின் உச்சத்திற்கே கொண்டு சென்றது. மேலும் மயான கொள்ளையின் போது சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தங்கள் நிலங்களில் விளைந்த காய்கறிகள், பழங்கள் போன்றவற்றை கொள்ளையிட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய அறங்காவல் குழுவினர் மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர். பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 108 ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலகத்தில் 6வது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். புதுச்சேரி, காரைக்கால், ஏனாம், மாகே பிராந்தியத்தைச் சேர்ந்த 108 ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் சங்கத்தினர் கடந்த 12ஆம் தேதி முதல் சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலகத்தில் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் சங்க தலைவர் ஜெயபாலன் தலைமையில் 6வது நாளாக சுகாதாரத்துறை அலுவலகம் வாயிலில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். முதல்வர் அறிவித்தபடி உயர்த்தப்பட்ட ஊதியத்தை வழங்க வேண்டும், பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 50க்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கோரிக்கைகளுக்கு அரசு செவி சாய்க்காவிட்டால் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை புறக்கணிப்போம் என அரசுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரி முதலியார்பேட்டையில் பாட்டாளி மக்கள் கட்சி கிழக்கு மண்டல தலைமை அலுவலகத்தை மண்டல அமைப்பாளர் கோபாலகிருஷ்ணன் திறந்து வைத்து இனிப்புகள் வழங்கினார்.
புதுச்சேரி முதலியார்பேட்டையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் கிழக்கு மண்டல தலைமை அலுவலக திறப்பு விழா இன்று நடைபெற்றது. கிழக்கு மண்டல மாநில அமைப்பாளர் கோபி என்கிற கோபாலகிருஷ்ணன் தலைமையில் மாநில துணைத் தலைவர் சத்யா முன்னிலையில் திறக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கட்சி கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநில இளைஞரணி தலைவர் சேகர், கிழக்கு மண்டல துணை அமைப்பாளர்கள் பாண்டியராஜன், முருகன், சரவணன், ராஜாராம், ஜானகிராமன் உட்பட நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற கூட்டத்தில் சட்டமன்ற தேர்தலில் கூட்டணியில் 2 சீட்டுகளை பெற தலைமையை வலியுறுத்துவது, கூட்டணி கட்சிகளை வெற்றி பெற செய்வது, புதுச்சேரியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வளர்ச்சிக்கு பாடுபடுவது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மாசிமக தீர்த்தவாரி பாதுகாப்பு ஏற்பாடுகள் தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தலைமையில் அனைத்து துறை அதிகாரிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. வில்லியனூர் அடுத்த திருக்காஞ்சியில் வரும் 2ஆம் தேதியும், வைத்திகுப்பம் மற்றும் வீராம்பட்டினம் உள்ளிட்ட இடங்களில் வரும் 3ஆம் தேதியும் மாசிமக தீர்த்தவாரி திருவிழா நடைபெற உள்ளது. இது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் புதுச்சேரி கலெக்டர் அலுவலகத்தில் நேற்று நடைபெற்றது. கலெக்டர் குலோத்துங்கன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் எஸ்பிக்கள், பயிற்சி கலெக்டர் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் கலெக்டர் குலோத்துங்கன் பேசுகையில், தீர்த்தவாரி பாதுகாப்பு பணியில் பயிற்சி பெற்ற மீனவர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் கூடுதலாக அமர்த்திட வேண்டும். கண்காணிப்பு கேமராக்கள் அமைத்து கண்காணிக்க வேண்டும். சாலையில் ஏற்பட்டுள்ள சிறு சிறு பள்ளங்களை சரி செய்து சாலைகளையும் சுத்தம் செய்து பராமரித்திட வேண்டும். மொபைல் டாய்லெட் வசதி, குடிநீர் வசதி, கூடுதல் பஸ் வசதி ஏற்படுத்த வேண்டும். சுகாதாரத்துறை மூலம் மருத்துவ முகாம், ஆம்புலன்ஸ் வசதிகள் தயார் நிலையில் வைத்திருக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். முதலியார்பேட்டை தொகுதி எல்ஜேகே நிர்வாகிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை தலைவர் ஜோ சார்லஸ் மார்டின் வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் முதலியார்பேட்டை தொகுதியில் லட்சிய ஜனநாயக கட்சி எல்ஜேகே சார்பில் நிர்வாகிகள் மற்றும் அவர்களது குடும்பங்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி அமைச்சர் ஜான்குமார் அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இவ்விழாவில் கட்சியின் தலைவர் ஜோ சார்லஸ் மார்டின் கலந்து கொண்டு தொகுதி சேர்ந்த அனைத்து குடும்பங்களுக்கும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். முன்னதாக கட்சியின் நிர்வாகிகள் தலைவர் ஜோ சார்லஸ் மார்டின் அவர்களுக்கு மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். நிகழ்ச்சியில் தொகுதி நிர்வாகிகள், பெண்கள் அணி உறுப்பினர்கள் மற்றும் பலர் திரளாக கலந்து கொண்டனர். இந்த நலத்திட்ட உதவிகள் மூலம் மக்களுக்கு ஆதரவு வழங்குவதில் எல்ஜேகே கட்சி தொடர்ந்து முனைப்புடன் செயல்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி மாநில பாஜக செயற்குழு உறுப்பினர் முத்தழகன் பிறந்தநாள் விழா அமைச்சர் நமச்சிவாயம் பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவித்தார். மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதி புதுச்சேரி மாநில பாஜக செயற்குழு உறுப்பினர் முத்தழகன் பிறந்தநாள் விழா தனது இல்லத்தில் கேக் வெட்டி வெகு சிறப்பான முறையில் கொண்டாடினார். முன்னதாக பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு புதுச்சேரி மாநில உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தை அவரது இல்லத்தில் நேரில் சந்தித்து பொன்னாடை போர்த்தி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் நமச்சிவாயம் பூச்செண்டு வழங்கி பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் விழா காணும் முத்தழகனுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து தனது இல்லத்தில் பிறந்தநாள் விழாவினை வெகு சிறப்பான முறையில் கொண்டாடினார்.
இதில் பாஜக பிரமுகர்கள் ஜெயக்குமார், ராஜா, சிதம்பரநாதன், நாஞ்சில் மனோகரன், இளவழுதி, ஏழுமலை, கணேஷ், ஹரிஹரன், ஜெயராஜ், அன்பு, குரு, நிர்மல்குமார், சுதாகர் உள்பட ஏராளமான பொதுமக்கள், கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், தொழிலதிபர்கள், உறவினர்கள், இளைஞர்கள் என பலதரப்பு மக்கள் கலந்து கொண்டு பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பிறந்தநாள் விழாவிற்கான ஏற்பாட்டினை பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் முத்தழகன் தலைமையில் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். வேளாண் துறையின் இயற்கை வேளாண்மை திட்டத்தின் கீழ் மண்புழு உரம் தொட்டி மற்றும் உரப்படுகை அமைப்பதற்கு விவசாயிகள் தேர்வு பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து தோட்டக்கலை இணை வேளாண் இயக்குநர் சண்முகவேலு விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை கூடுதல் வேளாண் இயக்குநர் அலுவலகம் மற்றும் மாநில தோட்டக்கலை வளர்ச்சி சங்கம் மூலம் தோட்டக்கலை இயற்கை வேளாண்மை திட்டத்தின் கீழ் மண்புழு உரம் தொட்டி மற்றும் மண்புழு உரப்படுகை அமைப்பதற்கு விவசாயிகள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். மண்புழு உரம் தொட்டி மற்றும் மண்புழு உரப்படுகை மானிய விலையில் அமைப்பதற்கு விண்ணப்பித்த தகுதியான விவசாயிகளின் பெயர் பட்டியல் சமுதாய தணிக்கை செய்வதற்காக தங்கள் பகுதிக்குட்பட்ட உழவர் உதவியகங்களின் அறிவிப்பு பலகையில் வரும் 23ஆம் தேதி வரை ஒட்டப்படுகிறது. மேலும் புதுச்சேரி வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை இணையதளத்திலும் வெளியிடப்பட்டுள்ளது. இப்பட்டியலில் ஏதேனும் ஆட்சேபனை இருப்பின் வரும் 23ஆம் தேதிக்குள் புதுச்சேரி தாவரவியல் பூங்காவில் உள்ள கூடுதல் வேளாண் இயக்குநர் அலுவலகத்தில் எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. காவலர் பணித்தேர்வில் மைதான தேர்வு நடத்த தேர்வு செய்த தொழில்நுட்ப ஒப்பந்ததாரர்கள் தகுதியற்றவர்கள் என ஆதாரங்களை அளித்தும் அதற்கு தீர்வு காணாமல் புதுவை அரசு சர்வாதிகார போக்கை கையாளுவது கண்டனத்திற்கு உரியதென தேசிய மக்கள் முன்னணி தலைவர் சுவாமிநாதன் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புதுச்சேரி மாநிலத்தில் சமீபத்தில் நடந்து முடிந்த உதவி ஆய்வாளர் பணிக்கான மைதான தேர்வு பல்வேறு குளறுபடிகள் நடந்ததாக தேர்வாளர்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறார்கள். மேலும் தொழில்நுட்ப தேர்வுக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்ட தேர்வுக்குழு பல்வேறு மாநிலங்களில் முறைகேடு செய்துள்ள ஆதாரங்கள் வெளியில் வந்தும் லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் அளிக்கப்பட்டும் இது தொடர்பாக எந்த ஒரு விசாரணையும் நடத்தாமல் மோசடி புகார் உள்ள டைமிங் டெக்னாலஜி நிறுவனத்தால் மைதானத்தில் தேர்வு செய்யப்பட்டதை உறுதி செய்து ஏற்று தற்பொழுது எழுத்துத் தேர்வுக்கான தேதியை அறிவித்திருப்பது கண்டனத்திற்கு உரியதென தெரிவித்தார். டைம் டெக்னாலஜி என்ற பெயரில் காவலர் மற்றும் உதவி ஆய்வாளர் பணி நியமனத்திற்கு நியமிக்கப்பட்ட ஒப்பந்ததாரர்கள் சத்தீஸ்கர் மாநிலத்தில் காவலர் தேர்வில் செய்த முறைகேடு தொடர்பாக அவர்கள் மீது அம்மாநிலத்தின் துணை கண்காணிப்பாளர் ஒருவரால் கொடுக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அம்மாநில காவல்துறைக்கு குற்றவாளியாக தெரிந்தவர்கள் புதுச்சேரி மாநில காவல்துறைக்கு புனித மாணவர்களாக தெரிந்தார்களா என்ற கேள்வி எழுப்புகிறோம் என்றார். எனவே புதுச்சேரி அரசு தனது சர்வாதிகார போக்கை கைவிட்டு தேர்வில் நடந்த முறைகேடு தொடர்பாக உரிய விசாரணை அமைத்து விண்ணப்பதாரர்கள் அனைவரையும் தேர்வு எழுத அனுமதித்து எதிர்காலத்தில் ஏற்பட இருக்கும் குழப்பங்களுக்கு முன்கூட்டியே தீர்வு காண வேண்டும் என வலியுறுத்தினார்.
புதுச்சேரி மாநிலத்தில் இன்று துவங்கிய CBSE பொதுத் தேர்வில் 10ஆம் வகுப்பில் 5638 மாணவர்களும் +2வில் 5566 மாணவர்களும் எழுதினர். CBSE பாடத்திட்டத்தில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு இன்று துவங்கியது. அதில் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள 122 அரசு பள்ளிகளில் 10ஆம் வகுப்பு படிக்கும் 5638 மாணவ மாணவிகளும் 60 அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் படிக்கும் 5566 மாணவ மாணவிகள் இத்தேர்வை எழுதினர். இவர்களுக்காக புதுச்சேரியில் 25, காரைக்காலில் 8, ஏனாம் மற்றும் மாகியில் தலா 2 என மொத்தம் 37 தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. தேர்வு பணிகளை கண்காணிக்க மைய முதன்மை கண்காணிப்பாளர்கள், உதவி மைய முதன்மை கண்காணிப்பாளர்கள், அரை கண்காணிப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். தேர்வு எழுத வரும் மாணவர்கள் கட்டாயம் ஹால் டிக்கெட் கொண்டு வர வேண்டும். மொபைல் போன் கொண்டு வரக்கூடாது. தேர்வறையில் ஒழுங்கீன செயலில் ஈடுபடும் மாணவர்கள் குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படும் என கல்வித்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள காரைக்கால் மீனவர்களை விடுவிக்க கோரி கவர்னர் கைலாஷ்நாதன் மத்திய அமைச்சர்களுக்கு கடிதம் எழுதியுள்ளார். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த 25 மீனவர்கள் மற்றும் அவர்களது 2 விசை படகுகளையும் விடுவிக்க நடவடிக்கை எடுக்க கோரி பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமையில் காரைக்கால் மீனவர் பிரதிநிதிகள் மற்றும் உறவினர்கள் நேற்று கவர்னர் கைலாஷ்நாதனை நேரில் சந்தித்து கோரிக்கை வைத்தனர். இதையடுத்து கைது செய்யப்பட்ட 25 மீனவர்களையும் அவர்களது 2 படகுகளையும் விடுவிக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு கவர்னர் கைலாஷ்நாதன் கடிதம் எழுதியுள்ளார். மேலும் மத்திய இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டியாவிற்கும் காரைக்கால் மீனவர்கள் கைது விவகாரத்தை தொடர்ந்து கண்காணித்து அவர்களை விடுவிக்க ஏற்பாடு செய்யுமாறு கடிதம் எழுதியுள்ளார். காமராஜர் நகர் பகுதியில் LJK நிர்வாகிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை தலைவர் ஜோ சார்லஸ் மார்டின் வழங்கினார். காமராஜர் நகர் மற்றும் நெல்லித்தோப்பு தொகுதிகளைச் சேர்ந்த LJK லட்சிய ஜனநாயக கட்சி நிர்வாகிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஜோ சார்லஸ் மார்டின் அவர்கள் கலந்து கொண்டு நிர்வாகிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அந்த உரையாற்றிய அவர், காமராஜர் நகர் தொகுதியில் நான் போட்டியிடுவது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக உள்ளது. இந்த தொகுதியை முன்மாதிரி தொகுதியாக மாற்ற அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வேன் என்று உறுதியளிக்கிறேன். விரைவில் காமராஜர் நகர் தொகுதியில் நிரந்தரமாக குடியேற உள்ளேன். 24 மணி நேரமும் மக்கள் என்னை நேரில் சந்திக்கலாம். காமராஜர் நகர் தொகுதியின் வெற்றி பிரம்மாண்டமான வெற்றியாக அமைய வேண்டும். மேலும் புதுச்சேரியை சிங்கப்பூராக மாற்றுவது எங்கள் இலக்கு என்று உறுதிபட தெரிவித்தார். தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்பு வரும் தலைவர்களை புறக்கணித்து ஏனாமின் வளர்ச்சிக்கு பாடுபடும் தலைவர்களை மக்கள் தேர்ந்தெடுக்க வேண்டுமென முன்னாள் அமைச்சர் மல்லாடி கிருஷ்ணாராவ் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி மாநிலத்தில் சட்டப்பேரவை நெருங்கி வரும் நிலையில் புதுச்சேரி பிராந்தியமான ஏனாமில் மல்லாடி யுவகலம் சார்பில் மாபெரும் எழுச்சி கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஏனாம் தொகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள், பொதுமக்கள் என ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி முன்னாள் அமைச்சரும் புதுச்சேரி அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதியுமான மல்லாடி கிருஷ்ணராவை மேளதாளங்கள் முழங்க இளைஞர்கள் வரவேற்றனர். அதன் பின்னர் கூட்டத்தில் பேசிய மல்லாடி கிருஷ்ணராவ், ஏனாம் தொகுதி 5 ஆண்டுகள் பின்னோக்கி சென்றுள்ளதாகவும், எதிர்வரும் ஆண்டுகளில் கல்வி, சுகாதாரம், வேலைவாய்ப்பு மற்றும் வீட்டு வசதி போன்ற வளர்ச்சிப் பணிகளை கவனம் செலுத்துவேன் என உறுதியளித்தார். குறிப்பாக மருத்துவத்துறையில் உள்ள பிரச்சினைகளுக்கு ஒரு சில மாதங்களில் தீர்வு காண நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். வரும் சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சியில் போட்டியிடுவேன் என்றும் மத்திய அரசின் நிலைமையை பொறுத்து தனது முடிவு இருக்கும் என அறிவித்தார். எந்த முடிவு எடுத்தாலும் ஏனாம் மக்களின் கருத்து மற்றும் ஒப்புதலுடன் செயல்படுவேன் என உறுதியளித்தார். தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்பு பரிசுகள் வழியில் தலைவர்கள் போல் காட்டிக்கொள்ளும் நபர்களை மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என்றும், ஏனாம் மக்கள் பிரச்சனைகளை தெரிந்து கொண்டு அவர்களுக்காக போராடும் தலைவர்களை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். ஒப்பந்த ஆசிரியர்களுக்கு ஆதரவாக புதுச்சேரி ஆசிரியர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு ஏற்பாட்டில் நிரந்தர ஆசிரியர்கள் உட்பட பல்வேறு துறைகளைச் சேர்ந்தவர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி பள்ளி கல்வித்துறையில் கௌரவ விரிவுரையாளர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் பால சேவிகா உள்ளிட்ட 292 ஆசிரியர்கள் கடந்த 6 ஆண்டுகளாக ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றி வருகின்றனர். ஒப்பந்த ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்ய கோரி பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி ஆசிரியர் சங்கங்கள் ஒருங்கிணைப்பு குழு சார்பில் அண்ணாசிலை அருகே உண்ணாவிரத போராட்டம் இன்று நடைபெற்றது. சங்கத்தின் கௌரவ தலைவர் சேஷாச்சலம் தலைமையில் அமைச்சக ஊழியர்கள், அரசு பள்ளி நிரந்தர ஆசிரியர்கள், வனத்துறை ஆசிரியர்கள், ஒப்பந்த ஆசிரியர்கள் என சுமார் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன உரையாற்றினார்கள். இத்துடன் A1 media செய்திகள் நிறைவு பெற்றன. நன்றி.